கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தியான நேரம். திருப்பணிக்கு வழி நடத்தும் கிறிஸ்து. திருப்பணிக்கு வழி நடத்தும் கிறிஸ்து அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இதற்கு நான் ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். அருட்பணி செய்வதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும், கர்த்தரிடத்தில் பெரிய காரியங்களை எதிர்பார்க்க வேண்டும் என்பது வில்லியம் கேரியின் கூற்று. கர்த்தர் தமது பணிக்காக தமது ஜனங்களை அழைக்கிறார். பழைய செப்பல்களை சரி செஞ்சு அதை தச்சி செப்பனிட்டு கொடுக்கும் தொழில் செய்கிறவர் தான் லண்டன்ல லண்டன் மாநகரத்துல இருந்து இந்த தொழிலை செய்தவர் தான் வில்லியம் கேரி. வில்லியம் கேரிக்கு மூணு லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கிரீக், லத்தீன், எபிரேய பாசைகளை அவர் என்ன செஞ்சிருக்காரு, கற்றுக்கொள்கிறார். கற்ற உடனே அவர் சென்ற திருச்சபை அவர் என்ன செய்து போதகராக மாற்றுவதற்கு அவரை ஆயத்தப்படுத்துறாங்க. அதற்காக விண்ணப்பிக்கிறார். போதக பணி அவருக்கு என்ன செய்து கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நாட்டின்காம் என்ற பட்டணத்துல பாஸ்டர் மீட்டிங் நடைபெறுது. அந்த கூட்டத்துல வில்லியம் கேரி உரையாற்றுகிறார். கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும், ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை சாதித்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்தியாவிலேயே ஆண்டவருடைய அருட்பணியை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருக்குது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பதினோராம் தேதி கல்கத்தாவில வந்து இறங்குறார். தங்குவதற்கு அவருக்கு என்ன செய்யல, இடமே இல்லை. சதர்ப்பென்ற ஒரு நிலப்பகுதி தங்குவதற்கு அவருக்கு கொஞ்சம் தகுதியற்ற நிலமா இருக்கு. சேரும் சகதியும் நிறைந்த நிலம். அந்த இடத்துல குடிசை அமைக்கிறாரு. குடிசை அமைத்து அங்க யார் என்ன செய்யறாரு, தன்னோட மனைவி குழந்தைகளோட தங்கிறார். அந்த சதுப்பு நிலத்துல இருந்த ஒரு வகையான கொசு அவரோட பையனை கடித்ததுனால தீராத வியாதிப்பட்டு எத்தனையோ சிகிச்சை பண்ணியும் சிகிச்சை பலன் இல்லாம என்ன செய்யறான், பையன் இறந்து போறான். இந்த நிகழ்ச்சியை பார்த்த மனைவி என்ன செய்யறா, பித்து பிடிச்சவள் போல, பைத்தியமானவளை போல ரொம்ப மனம் குழம்பியவளா அங்கேயே மாறி விடுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த வில்லியம் கேரி பதினாலு ஆண்டுகள் மனைவியுடன் வாழ்றார். ஆண்டவருக்காக பல துன்பங்களையும் இன்னல்களையும் துயரங்களையும் சந்திக்கிறார். அழகான அச்சுக்கூட ஒண்ணு நிறுவனாரு. அதுல வேளா வேதாகமத்துல பல புஸ்தகங்களை இந்திய மொழியிலே மொழிபெயர்த்து வச்சிருந்தாரு. அந்த கூடை என்ன செய்து திடீர்னு தீப்பற்றி எரிந்து போயிடுது. ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. இறைப்பணி செய்வதற்காக இந்தியாவிற்கு வந்த வில்லியம் கேரி கடவுளுடைய ஒத்தாசையில மீண்டும் அந்த பணியை என்ன செய்யறார், அந்த அச்சு பணியை மேற்கொள்றார். அதோடு மட்டுமல்ல, இந்திய மொழிகள்ல நாற்பது மொழிகளுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல வேத புத்தகங்களும் வேத புத்தகத்தின் பல பாகங்களும் அவர் உழைத்த உழைப்புனால மக்களுடைய கரங்கள்ல, இன்னைக்கு உங்க கரங்கள்ல என் கரங்கள்லையும் தவழ்கிறது. இந்த தேசத்திலே சிறப்பாக இறையியல் கற்பதற்கான பல்கலைக்கழகம் சிராம்பும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி அமைக்கப்படுகிறது. அதன் கீழே இன்னைக்கு நூற்றுக்கணக்கான இறையியல் கல்லூரிகள் இயங்கி வர்றதை நம்ம காணலாம். அதற்கு அடித்தளம் இட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வில்லியம் கேரி. ஆண்டவருடைய பணியை கொல்கத்தாவில் செய்து வரும் பொழுது அவர் அங்க பணி செய்யறாரு. அப்ப அங்க ஒரு வழக்கம் இருக்கு, கணவன் இறந்தவுடன் மனைவி என்ன செய்ய வேண்டும், சதி ஏறுதல், உடன்கட்டை ஏறுதல் பழக்கம் நிலவி இருக்கு. இதை எதிர்த்து போராடுறாரு இந்த வில்லியம் கேரி. இங்கிலாந்து தேசத்தின் அரசு ஆணையையும் ஒப்புதலையும் பெற்று சதி என்ற திட்டத்திற்கு முடிவு கட்டுவதற்காக ரொம்ப பாடுபடுறாரு. சமுதாய மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காக வில்லியம் கேரி செயல்படுறார். திருப்பணிக்காக வழிநடத்தும் கிறிஸ்து இந்த கேரியை இந்திய தேசத்திற்காக பணியை ஆற்ற பயன்படுத்தினார். கேரியின் கல்லறையில் எழுதப்பட்ட வாசகத்தில் இவ்வாறு எழுதியுள்ளது: வில்லியம் கேரியை குறித்து பேசாதிருங்கள். இந்த வில்லியம் கேரியை குறித்து ஒருபோதும் ஒரு நாளும் பேசாதிருங்கள். வில்லியம் கேரி ஒரு புழு, வில்லியம் கேரி ஒரு நீசன், வில்லியம் கேரி ஒன்றுக்கும் உதவாதவன். ஆனால் இந்த வில்லியம் கேரியை பயன்படுத்திய கர்த்தரை பேசுங்கள் அப்படின்ற அந்த ஆண்டவரை பேசுங்கள், அந்த தெய்வத்தை பேசுங்கள், வில்லியம் குறித்து பேசாதிருங்கள். கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய், கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார். இந்த செய்தியை சொல்லி உலகை விட்டு கடந்து செல்கிறார் வில்லியம் கேரி. கிறிஸ்துவின் திருப்பணிக்காக, கிறிஸ்துவின் அருட்பணிக்காக அழைப்பை பெற்று இந்தியாவிற்கு வந்தவர், இறையியல் கல்லூரிக்கு அடித்தளம் இட்டவர். கடவுளுக்காக சாதித்த காரியங்களை இன்றளவும் அறிந்து கொண்டிருக்கிறோம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கிறிஸ்து நமது பணிக்காக, நமது பணியை செய்வதற்கு ஜனங்களை அழைக்கிறார். அவர் அழைக்கின்ற ஆண்டவர், அவருடைய அழைப்பு மிகவும் உன்னதமானது. பார்ப்போமா?
மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்களை. இயேசு கலிலேய கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். அழைக்கின்ற இயேசு. அழைப்பு தகுதியை சார்ந்தது அல்ல. அருட்பணியை செய்வதற்கு அழைப்பு கிருபையை சார்ந்தது. இன்னைக்கு உன்னையும் உங்களையும் என்னையும் அழைக்கிறார்னா நம்ம M A, M S C, M Ed, M Phil, P H D படிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. கிருபை இருக்கா போதும். ஆண்டவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சொல்ல தெரியுமா? இயேசு நல்லவர், உங்களுக்காக எனக்காக மரித்தார், ரத்தம் சிந்தினார் என்று சொல்ல தெரியுமா? அது மட்டும் போதும். அதைத்தான் விரும்புகிறார். அந்த கிருபை தாலந்து உங்களுக்கு எனக்கு இருக்கா? அதைத்தான் தேவன் விரும்புகிறார். கிருபையை சார்ந்து வருகின்ற அழைப்பு கிறிஸ்துவின் அழைப்பு. கிறிஸ்துவின் அழைப்பிற்கு முதல் சீடர்கள் வலைகளை விட்டுவிட்டு, படகுகளை விட்டுவிட்டு, தொழில்களை விட்டுவிட்டு அவர் அழைத்த போது என் பின்னே வாருங்கள் என்று சொன்னபோது அன்பின் சத்தம் கேட்டு பின் சென்றார்கள். அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு அழைத்தார். இன்று நம்மையும் அழைக்கிறார். திருப்பணியை செய்வதற்கு, வேலையை செய்வதற்கு கர்த்தர் இன்றைக்கு நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். கடவுளின் விருப்பத்திற்கு விருப்பத்தை செய்வதற்கு நம்மை அழைக்கிறார். நம்மை அழைக்கும் அழைப்பிலே சுய நோக்கம், சுய சிந்தையை, சுய எண்ணத்தை விட்டுவிட்டு, பவுல் சொன்னார் அல்லவா, கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று. அதுபோல கிறிஸ்துவின் நோக்கத்தை அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அவரை பறைசாற்றுவதற்குமே கிறிஸ்து நம்மை என்ன செய்கிறார்? அழைக்கிறார். இன்றைக்கு அழைப்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது சிந்தித்து பார்ப்போம். சுயத்திற்காக, சுய நோக்கத்திற்காக, சுய முன்னுரிமைக்காக தங்களையே பிரசித்தப்படுத்திக் கொண்டு, விளம்பரப்படுத்திக் கொண்டு, நிலைநிறுத்தி கொண்டு வாழுகிற மனிதர்களின் மத்தியிலே கிறிஸ்து மக்களை அழைக்கிற அழைப்பு என் விருப்பத்தின்படி அல்ல, அவர் விருப்பத்தின்படி வாழ்வதற்கு அழைக்கிறார். கெத்செமனே தோட்டத்திலே இயேசு அதைத்தான் செய்தார். பிதாவே, என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்றார். பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த அழைப்பு இலவசமான அழைப்பு.
லட்ச ரூபாய் கொடுத்து கோடி ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிஹெச்டி படிக்கணும்னா இன்னைக்கு நம்ம எத்தனை லட்சம் கட்டுறோம்? ஒரு காலேஜ்ல அட்மிஷனுக்கு எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம்? ஒரு வேலைக்கு எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம்? ஒரு வேலையில போய் manager, assistant director, M D, managing director அப்படின்னு போடுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? லட்சக்கணக்கில் கொடுத்துதான் அந்த பதவிகளை நம்ம என்ன செய்யறோம், வாங்குறோம். ஆனா இந்த பதவி ஒரு நயா பைசா கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இந்த அழைப்பு இலவசமான அழைப்பு. ஒருவேளை முழு நேரமாக அழைக்கப்பட்டால் தான் பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தா போதும் தேவனுடைய வார்த்தையை சொல்வதற்கு. இந்த காலை வேளையில நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் என்று நாம் சொல்வோமா? பணி செய்கிற இடத்துல தேவனை பத்தி சொல்லலாம், படிக்கிற இடங்கள்ல தேவனை பத்தி சொல்லலாம், இன்னும் பிரயாணங்கள்ல தேவனை பத்தி சொல்லலாம். பேப்பர் நம்ம வீட்டுக்கு போடுறவங்க, பால் போடுறவங்க, வீட்டுக்கு வர்ற சர்வண்டு தேவனை பத்தி நம்ம சொல்லலாம். அனுப்புகிறார். அடுத்து முதல்ல என்ன செய்யறார்? நம்மை அழைக்கிறார். அடுத்து என்ன செய்யறார்? அனுப்புகிறார். இதற்கு ஆதாரமாக யோவான் இருபது இருபத்தி ஒன்னை நாம் பார்க்கலாம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்றார். பிதா என்ன செய்யறாரு? அவரை அனுப்புனார்ல இந்த உலகத்துக்கு, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக பிதாவே என்ன செஞ்சாரு? மகனை அனுப்புனாரு. ஆனா இன்னைக்கு அவரு நம்மளை அனுப்புறாரு. அந்த கஷ்டங்கள்லாம் நீ பட வேண்டாம், நான் பட்ட பாடுகள் எல்லாம் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட அனுப்புறத நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில் நாம் பார்க்கலாம். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து. நம்மளை புறப்பட்டு போக சொல்றாரு. நீங்க சகல ஜாதிகளை என்ன செய்யுங்க, எனக்கு சீசரா ஆக்குங்க, உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்குறேன், உங்களை நான் அனுப்புறேன், நீங்க என்ன செய்யுங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவங்களுக்கு உபதேசம் பண்ணியா. நீ போ, நான் சொன்னதை நீ அவங்கிட்ட சொல்லு. காசு வேண்டாம், பணம் வேண்டாம், அட்மிஷனுக்கு பீஸ் வேண்டாம், அட்மிஷனுக்கு ஃபார்ம் வேண்டாம், நான் சொன்னதை நீ என்ன செய்யணும், போய் சொல்லணும். இன்னைக்கு நமக்கு அது எளிது தானே. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள்லாம் என்ன செய்யறாரு, நம்ம கூட தான் இருக்கிறாரு. அப்ப நமக்கு தைரியத்தையும் கொடுக்கிறாரு. அடுத்து என்ன செய்யறாரு, மார்க்கு பதினாலு பதினேழு பதினாறு பதினேழு பதினெட்டுல நம்ம விசுவாசம், நம்ம விசுவாசத்தோட போய் சொன்னோம்னா வல்லமையை கொடுக்கிறாரு. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். என் நாமத்தினால இதெல்லாம் செய்யி நடக்கும், நான் உனக்கு என்ன செய்யறேன், வல்லமையை தாரேன், நீ போ அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? கிறிஸ்து நம்மை அனுப்புகிறார், பலன் தருகிறார், தைரியப்படுத்துகிறார், வல்லமையை கொடுக்கிறார். பயப்பட்டு கொண்டிருந்த சீசர்கள், நம்ப மறுத்தவர்கள், சீடர்களை என்ன செய்யறாரு? அனுப்புகிறார். பேசுறாரு நீங்கள் அல்லையா, உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர்ல பேச போறாரு அப்படின்னு சொல்லி கூட தேவன் அலை அனுப்புறதை நம்ம பார்க்கலாம். மூன்றாவதாக திருப்பணிக்கு வழிநடத்தும் கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அழைக்கிறார், அனுப்புகிறார், ஆசீர்வதிக்கிறார். அதற்கு ஆதாரமாக மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை நாம் பார்க்கலாம். அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும், ஒண்ணுமே என் நிமித்தம் நான் எனக்கு நீ இது மட்டும் போதும்னு சொல்லி உன் உடன்பிறப்பு, அம்மா அப்பா தாய் தகப்பன் மாமன் மச்சான் சித்தி சித்தப்பா எல்லாரையும் விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோட கூட நூறத்தனையாக வீடுகளையும், இப்பொழுது இம்மையிலேயே நூறத்தனையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட சொல்றதை நம்ம பார்க்கலாம். சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் அப்படின்னு சொல்லி கூட சொல்றாரு. இத்தனையும் நமக்கு என்ன செய்தான்? நீ எனக்காக என்னுடைய பணிக்காக நீ இத்தனையும் விட்டுட்டு வந்தா நான் உனக்கு அதை என்ன செய்வேன், நூறத்தனையா திரும்ப கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கூட ஆண்டவர் சொல்றத நம்ம பார்க்கிறோம். பேதுரு கேட்கிறார், மீன் பிடிப்பதை விட்டோம், படகை விட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் என்ன செய்யறாரு? ஜீவனை தர்றாரு. நித்திய ஜீவனை நமக்கு, உங்களுக்கு எனக்கு அவரு தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். யோவான் எழுதும் போது அவருடைய புஸ்தகத்திலே எழுதுகிறார் இவ்வாறு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவரை என்ன செய்வாராம்? கனம் பண்ணுவாராம். தேவனுக்கு நம்ம ஊழியம் செய்யும் போது உங்களை என்னையும் பிதாவானவர் கனம் பண்ணுகிறார். மனுஷன் முன்னாடி நம்ம கனத்துக்காக போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தூய ஆவியானவர், நீ படிச்சவன், ஏழை, பணக்காரன், இருக்கிறவன், இல்லாதவன், வசதி படைத்தவன் தேவையே இல்லை. கடவுளுக்கு உன்னோட கிருபை இருக்கா, அதை மட்டும்தான் தேவன் என்ன செய்யறாரு? எதிர்பார்க்கிறார். பலன் தந்து அனுப்புகிறதை நாம் பார்க்கலாம். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், பின்னே வா என முன் சென்றார், பின்னே வா என முன் சென்றார். அறிவில் குறைந்தவள் நான் அன்றோ, இதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிவினில் குறைந்தவள் நான் அன்றோ, இதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அழைத்தவர் அழைப்பினை அறிந்திடவே, அழைத்தவர் அழைப்பினை அறிந்திடவே, பின்னே வா என முன் சென்றார், பின்னே வா என முன் சென்றார். குறைகள் மிகுந்தவள் நான் அன்றோ, இதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். குறைகள் மிகுந்தவள் நான் அன்றோ, இதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். அறிவில் குறைந்திருக்கலாம், குறைகள் நிறைந்து நாம் காணப்படலாம். ஆனாலும் நீ எனக்கு தேவை என்று நம் தேவன் நம்மை கூப்பிடுகிறார், அனுப்புகிறார், அழைக்கிறார், ஆசீர்வதிக்கிறார் உங்களையும் என்னையும். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள கர்த்தாவே, அழைத்தவர் உண்மையுள்ளவர், அனுப்புகிறீர் ஐயா. மோசேயை எப்படி பார்வோனிடத்தில் அனுப்புனீரப்பா. திக்கு வாயும் மந்த நாவுமுள்ள மோசேயை ராஜா, பெரிய ராஜா கிட்ட அனுப்புனீங்களே ஐயா. ஓ வாயோட இருந்து பேசுகிறவர் நான் என்று சொன்னீர் அல்லவா. எங்களை அனுப்புங்க சுவாமி, எங்களை அனுப்புங்க சுவாமி. என் தேவன் நீர் எங்களை அனுப்புங்க அப்பா. எங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவராய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி சுவாமி. அழைப்பின் குரல் கேட்டு உம்மிடத்தில் நாங்கள் ஓடோடி வந்து உம்முடைய ஊழியத்தை செய்ய எங்களை தகுதிப்படுத்துங்க அப்பா. எங்களுக்கு நீங்க வல்லமையை கொடுத்து என் தேவன் அப்பா எங்களை அனுப்புகிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே சுவாமி. தொடர்ந்து வழி நடத்துங்க. அநேகருக்கு நாங்கள் பிரயோஜனமுள்ள பாத்திரமாய், கனமுள்ள பாத்திரமாய் எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் பலப்படுத்தும். நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.